அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான தலைப்பு, அதனுடைய ஐந்தாம் பாகம். அந்த தலைப்பு எதை பற்றினு பார்த்துட்டோம்னா, அனைத்து உயிர்வாளிகளின் அடிப்படை ஜட தத்துவங்கள், basics of all living beings அப்படிங்கிற ஒரு தலைப்புனுடைய ஐந்தாம் பாகம் பற்றியது தான். இந்த ஐந்தாம் பாகத்தில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம எல்லா உயிரினங்கள், உயிர்னு நம்ம அதில் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த உயிரினங்களுடைய உயிரில் தான் அந்த உயிருங்க ஒவ்வொரு உயிரினத்தினுடைய உயிர் அப்படிங்கிறது அந்த ஜட உடலில் பௌத்திக உடலில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எந்த உயிரினத்தாலையும் உயிர் வாழ முடியாது. உயிர் வாழ்கிறது, உயிரினமாக இருக்கிறது, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, உயிர்ப்பிப்பது, இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி அந்த உயிர் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தில் பாரம்பரியமாக நம்ம பொதுவாக வழக்கில் எல்லாருக்கிட்டையும் நம்ம கேட்டோம்னா, எத்தனை உயிரினங்கள் இந்த உலகத்தில் இருக்குதுன்னு கேட்டோம்னா, ஒரு 9 லட்சம், ஒரு 8,40,000 அல்லது ஒரு 9 லட்சம் சொல்லுவாங்க. அத்தனை உயிரினங்களுக்கும் ஒரு 9 லட்சம்னு நம்ம வச்சுக்குவோம். 9 லட்சம் உயிரினங்களுக்கும் அல்லது உயிர்வாளிகளுக்கும் நம்ம உயிருங்கிற ஒரு பெயர், ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஆற்றல் நம்ம கூட அதை சொல்லலாம். அதாவது இயங்குறதுக்கு ஒரு ஆற்றல், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகருவதற்கு, இன்னொன்று ஒரு மற்ற தன்னுடைய இனத்துக்குள்ளாரே மற்ற உயிரினத்துக்கு உதவி செஞ்சுக்கிறதுக்கு, அல்லது துணையை தேடுவதற்கு, உணவு தேடுவதற்கு, இருப்பிடத்தை தேடுவதற்கு, உடலை பாதுகாப்பதற்கு, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இந்த உயிர் தான் முக்கியமானதாக அமையுது. காரணம் என்னென்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட இனத்துக்குள்ளேயே அந்த ஒரு உயிரினம் வாழ்ந்துக்கிறதுக்கும் உயிர் தேவைப்படுது. இன்னொன்று, ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு, அதாவது ஒரு பிறவி முடிஞ்சு இன்னொரு பிறவிக்கு போகும்போது இன்னும் வேற ஒரு உயிரினத்தினுடைய உடல் எடுக்கும். அப்படி எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அப்படி இன்னொரு உயிரினம் எடுத்துட்டாலும் முன்பு எடுத்திருந்த உயிரினத்தை விட அது அதாவது பரிணாம வளர்ச்சியில் மேம்பட்டதாக இருக்குது அப்படின்னா, அப்போ அது என்ன ஆகுதுன்னா கண்டிப்பாக அது ஒரு உயிருன்னு தான் நம்ம சொல்கிறோம். உயிருங்கிறது உயர்வு பெற்று செல்வது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு ஜீவாத்மா அப்படிங்கிறது ஒரு அந்த உயிரை பயன்படுத்தி தன்னுடைய நிலைமையை மேம்படுத்தி மேம்படுத்தி, அதாவது உடல் அளவில் இந்த உலகத்துலேயோ அல்லது வேறு எங்கேயாவது இந்த பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய அல்லது என்ன சொல்கிறது அண்டம், இந்த மாதிரி பால்வெளி திரை, இன்னும் பல திரைகள் நம்ம சொல்லக்கூடிய பல இடங்களில் எங்கே வந்து எந்த ஒரு உடல் எடுத்திருந்தாலும் அதனுடைய எண்ணம் ஞானம் முழுக்க இந்த பிரபஞ்சம் முழுக்க வியாபிச்சிருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மைய கருத்தை மையப்பொருள் என்னங்கிறது தெரிஞ்சு வச்சிருக்கு, மெய்ப்பொருள் என்னன்னு தெரிஞ்சு வச்சிருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக அது ஒரு உயிராக தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது ஒவ்வொரு உயிரினத்தில் ஒவ்வொரு இனத்துலேயும் எப்படின்னா ஒரு உயர்ந்த ஒரு உயர்ந்த அதாவது வளர்ச்சியிலே ரொம்ப அதிக சதவீதம் பெற்ற உயிரினமாக இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிறுத்தை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சிறுத்தையிலேயே நல்லா எப்படின்னா அந்தோடைய இனத்தில் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், கடவுளை பார்க்க முடியும். ஒவ்வொரு இனத்துலையுமே இது வந்து பொதுவான ஒரு விஷயம். காரணம் என்னென்னு பார்த்துட்டோம்னா அந்த ஒரு இனத்துக்கிட்டேருந்து அந்த ஒரு உயர்ந்த குணம் மிக்க அந்த ஒரு தனி உயிர்கிட்டேருந்து தனி உடலில் இருந்து தான் மற்ற உயிரினங்களுக்கு, அதாவது அந்த இனத்தில் இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்களுக்கு அந்த ஒரு ஞானம் அறிவுங்கிறது ஒரு பறந்து விரிஞ்சு ஒரு வியாபிக்கும். அப்படி ஒரு விஷயத்தோடைய அடிப்படையில் தான் இந்த உயிருங்கிற வார்த்தை நம்ம தமிழ் மொழியில் தோன்றி இருக்குது. ஏன்னா இதை நீங்கள் எந்த ஒரு நூலாக இருக்கட்டும் அல்லது காப்பியமாக இருக்கட்டும் எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த உயிருங்கிற வார்த்தையை இப்போ இருக்கிறவங்களுக்கு ஒரு 5000லேருந்து ஒரு 10,000 வருடங்களுக்கு முன்பு இருந்த புலவர்களுக்கு ஞானிகளுக்கு இதுக்கு அர்த்தம் பொருள் அதிகமாக தெரியாது. இப்போ அதிகமாக தெரியாதுன்னா சுத்தமாகவே தெரியாதுன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா யாராவது ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்தால் கூட இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க. கண்டிப்பாக அது ஓலைச்சுவடிகளில் எங்கேயாவது ஒரு மூலையிலையாவது எழுதி வச்சுருந்துருப்பாங்க. அந்த விதத்தில் நம்ம பார்க்கும்போது இந்த உயிருங்கிற வார்த்தை கண்டிப்பாக நம்மளுடைய உயர்வை அங்கீகரிப்பதாகும். உயர்வு அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. அதாவது நம்ம இப்போ எப்படின்னா சமீபத்தில் தற்சமயம் எப்படிலாம் நம்ம சமூகத்தில் நம்ம கலந்து ஒரு வாழ்ந்து நம்ம பல விஷயங்களை அதை கடக்கிறோமோ, தெரிஞ்சு நான் நல்லது எது கெட்டது அதை தெரிஞ்சு நம்ம கடக்கிறோமோ அல்லது தெரியாமல் கடக்கிறோமோ, எப்படி கடந்தாலும் அந்த சமூகத்தை விட்டு நம்ம கடந்து இருக்கணும். அந்த ஜட உலகத்தை விட்டு கடந்து இருக்கணும். நம்மளை மாதிரி ஒரு எப்படின்னா அடிப்படையில் ஒரு ஒன்றாவது உணர்வுல வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காமம், பசி, தாகம், அப்புறம் அச்சம், தைரியம், பின்பு மனம், அப்புறம் புத்தி, அகங்காரம், அப்புறம் ஒன்பதாவது உணர்வு என்னென்னு பார்த்துட்டோம்னா நம்ம கடவுளை அடைதல், பரம்பொருளை அடைதல் அப்படிங்கிற ஒரு உணர்வு. 9 உணர்வுகள் நான் சொல்லியிருக்கிறேன். அத்தனை 9 உணர்வுகளிலும் அத்தனை 9 உணர்வுகளையும் கடந்து தான் நம்ம எப்படின்னா இந்த ஜட உலகத்தை நம்ம கண்காணிக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னா உயர்வான ஒரு உணர்வு நிலைக்கு நம்ம போக முடியும். அந்த விதத்தில் நம்மளை மாதிரி இந்த காமம், பசி, தாகத்தில் இருந்து அகங்காரம் கடவுள் வரைக்கும் நம்ம இருக்கிற உயிரினங்களை மட்டும்தான் உயிர்வாளிகள்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தான் பல மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மாற்றங்கள் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஒரு ரூபத்தில் இருந்து ஜடப்பொருளானது வேற ஒரு ரூபத்துக்கு மாறி அப்புறம் அது மறுபடியும் அழிஞ்சு அப்போ இன்னொரு ரூபத்தை எடுத்து இப்படி மாறி மாறி அதனுடைய மாற்றம் உருமாற்றம் சென்று கொண்டே இருக்கும். ஆனால் ஜடம் அப்படிங்கிறது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு ரூபத்துலேருந்து மற்ற ரூபத்துக்கு மாறினாலும் அதனுடைய தன்மை அதனுடைய உயர்வு அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு பாறையை உடைச்சா ஒரு கருங்கல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கருங்கல் தொடர்ந்து உடையும், மறுபடியும் மண்ணுக்குள்ளார புதஞ்சி பூமிக்கு அடியில் போயிட்டு அது ஒரு வேற ஒரு உருமாற்றம் எடுத்துக்கிட்டு அது மறுபடியும் மேல் நோக்கி வரும். அப்படி என்ன ஆகும்னா, அந்த ஜடங்கிறது ஒரு நிரந்தரமாக ஒரு அசைவு இல்லாமல் ஒரு உயர்வு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனால் அந்த ஜடத்துக்குள்ளேயும் ஜீவாத்மாக்கள் சிக்கிக்கிட்டு இருக்குது, என்றைக்கு நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அந்த ஒரு விஷயம் நம்ம உயிரினங்களில் பார்த்துட்டோம்னா, உயிரினங்கள் எந்த உயிரினமாக இருந்தாலும் அதில் அதுக்குன்னுடைய ஒரு ஞானம் கிடைக்கிறதுல குறிப்பாக யாரை சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டோம்னா மனிதர்களை தான் சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக பக்தியை சொல்கிறாங்க. பக்தியில் பலதரப்பட்ட பக்தி இருக்குது. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய விருப்பமான ரூபத்தில் அல்லது ஒரு பெயரில் அவங்க முக்தி அடைஞ்சு கடவுளை அடையிறதுக்கான ஒரு முயற்சியெலாம் ஈடுபடுறாங்க. ஆனால் அதில் குறிப்பாக அந்த உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் கண்டிப்பாக நமக்கு எல்லாருக்குமே ஆராய்ஞ்சு பார்க்கணுன்னு அதாவது இது வரைக்கும் தோன்றாத ஒரு விஷயம். காரணம் என்னென்னா, நம்ம உயிர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம அதை ஆராய்ந்து அதனுடைய கருப்பொருள் மெய்ப்பொருள் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு எந்த கவலையும் கஷ்டமும் நம்மளை வந்து சேராது. இனியும் நமக்கு வசதிகள் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு 10 ஏக்கர் நிலத்தை நம்ம போய் நம்ம பேரில் ஒரு பத்திரம் போட்டு நம்ம அதில் எந்த உயிரினமாக அந்த ஒரு ஆத்மாங்கிறது அந்த உடலுக்குள்ளார இருந்தாலும் அதனுடைய ஒரு தப்பிக்கக்கூடிய விடுதலை அடையக்கூடிய ஒரு நிலை என்னென்னு பார்த்துட்டோம்னா, யார் கூடயும் ஒரு ஒட்டு உறவு இல்லாமல் தனித்து அதனுடைய அவங்க அதுக்கு என்னென்னா உலக விஷயங்களில் ஈடுபடாமல். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு 10 ஏக்கர் நிலம்னா 10 ஏக்கர் நிலத்துக்கு ஒரு பத்திரம் போட்டு பட்டா போட்டு அங்கேயே உக்காந்து அவங்களுக்கு அடுத்தது, அதாவது அவங்களுக்கு அடுத்தது யார் ஆக்கிரமிப்பு செய்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்தது அவங்க மகன், அவங்களுக்கு அடுத்து பேரன், கொள்ளு பேரன், எள்ளு பேரன், இப்படி அந்த வம்ச விருத்தியாக இருக்கணும்னு நினச்சி அந்த ஒரு இடத்த ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க பார்த்தீங்களா. அப்படி ஒரே நிலையில் நாம் வாழ முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாழ முடியாது. ஒன்றா நம்ம வீழ்ச்சி அடைவோம். அதாவது எந்த நிலையில் எந்த உயிரினமும் எந்த உடலில் இருக்குமோ அந்த உடலில் இருந்து நாம் என்ன சொல்கிறதுனா எதுக்குமே ஆசைப்படாத ஒரு நிலைக்கு, எதையும் கண்டுக்காமல், ஏன்னா இந்த உலகத்தை சுற்றி இருக்கிறது எல்லாம் ஒரு காலத்தில் அழியக்கூடியது தான், நம்மளை விட்டு போக போகிறது தான். அதுக்கு நம்ம ஆசைப்படாமல் நாம் ஒரு பொறுமையாக அமைதியாக அந்த மனசை ஒரு நிலைப்படுத்தி நம்ம எது மேலே செலுத்துகிறோம், அந்த செலுத்துகிற ஒரு ஆப்ஜெக்ட் இல்லைன்னா சப்ஸ்டன்ஸ் அல்லது ஏதாவது ஒரு உணர்வு, ஏதாவது ஒரு சென்ஸ் அல்லது ஏதோ ஒரு நம்பிக்கை, ஒரு confidence, அதை நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் கடவுள் அப்படிங்கிறத பொதுவாக வழிபட்டுட்டு வராங்க. வழிபாடு அப்படிங்கிறது அதுதான். நான் என்ன வேணாலும் நான் அனுபவிச்சுட்டு போகிறேன், நான் ஒரு சௌகரியத்தை அனுபவிக்கிறேன், இல்லைன்னா அசௌகரியத்தை அனுபவிக்கிறேன். எனக்கு இந்த பிறவி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் இந்த அனுபவிக்கிற விஷயத்துக்கே நான் வர வேண்டாம். அப்போ இந்த அனுபவிக்கிற விஷயத்தை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் நம்மளைய ஈர்க்குது. அதாவது பக்தி பண்ணுறவங்களோ அல்லது ஒரு ஆன்மீகத்தை பயிற்சி பண்ணுறவங்களோ அவங்கள ஈர்க்குது. அந்த ஒரு ஈர்க்கும்போது அந்த ஈர்ப்பு நோக்கி செல்கிற ஒரு என்ன சொல்கிறேன்னா உயர்தளத்துக்கு செல்லக்கூடிய ஒரு படிப்படியான ஒரு வளர்ச்சி அல்லது முன்னேற்றம் தான் இந்த உயிர்ங்கிற உணர்வு. அதாவது உயிர் அப்படிங்கிற ஒரு உந்துதல், உணர்வு அப்படின்னு சொல்கிறத விட, ஏன்னா உணர்வு அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு 9 உணர்வுகள் நான் சொல்லிட்டேன். அந்த உணர்வுகளுக்கு நம்மளை அடைய வைக்கணும். நம்ம உடம்புக்குள்ளார ஒரு உந்துதல் இருக்கணும், ஒரு உள்ளார்ந்த ஆற்றல், தனித்துவம், ஒரு தனிப்பட்ட சக்தி, அது நம்ம உள்ளுக்குள்ளார இருந்து அது நம்மளே தள்ளணும். அந்த உந்து சக்தி தான் வந்து எப்படின்னா நம்ம பல பயிற்சிகள் மூலமாக நம்ம பல கட்டங்களை தாண்டி வரணும். அதில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்மளே இந்த கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அல்லது கூட பழகுனவங்களா இருக்கட்டும், அல்லது திருமணம் செஞ்சுக்கிட்ட துணைவியாராக இருக்கட்டும், அல்லது பெற்ற பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது உற்றார் உறவினர்கள், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நம்ம சொல்லிட்டு போகலாம். அந்த எக்கச்சக்கமாக சொல்லிட்டு போகிறதுல அவங்க நீ அதை அடைப்பா, நீ ஒரு கடையை கட்டுப்பா, பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸை கட்டுப்பா, இல்லை வந்து ஒரு பஸ்ஸு லாரின்னு வாங்கி நல்லா விட்டு நான் சம்பாதிப்பா, இல்லை ஒரு பெரிய கம்பெனி, ஒரு ஸ்டீல் கம்பெனி வைப்பா, இல்லை ஒரு பெரிய ஹோட்டலை வைப்பா, இல்லை ஒரு பெரிய ஃபுட் இண்டஸ்ட்ரி வைப்பா, இப்படின்னு நம்மளைய யார் யாரெல்லாம் ஆசை காமிக்கிறாங்களோ அவங்களுடைய இதெல்லாம் உதாசீனப்படுத்திட்டு அவங்களதெல்லாம் ஒரு ரொம்பவே வந்து நம்மளைய ஒரு ஆபத்தில் கொண்டு போய் சிக்க வைக்கக்கூடிய வார்த்தைகள்னு நாம் நினச்சி நாம் எதையும் செய்யாமல், இப்போ அதாவது ஒரு தோற்ற ரீதியாக பார்த்துட்டோம்னா எதையும் செய்யாமல் இருந்துக்கிட்டு, ஆனால் மனசுக்குள்ளார ஒரு பல கட்டங்களை தாண்டி நம்ம ஒரு மேம்பட்ட ஒரு நிலைக்கு நம்ம முன்னேறுறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயந்தான் இந்த உயிர் அப்படிங்கிறது. உயிர்ங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு உயர்வுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு உந்துதல், உள்ளார்ந்த ஆற்றல், அது ஒரு ஆற்றல். அப்போ இந்த உயிருங்கிற வார்த்தையும் நம்ம கண்டிப்பாக மதிக்கணும். இந்த உயிர் நம்மளை உடலை விட்டு போகக்கூடாது. காரணம் என்னென்னா, இந்த உயிர் அப்படிங்கிறது நம்ம உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு போகக்கூடியது. அது வந்து ஆற்றல், நம்ம ஆற்றல்னு சொல்லலாம், அல்லது ஆத்ம தத்துவம்னு நம்ம சொல்லலாம். ஆத்ம தத்துவத்தையும் நம்ம சொல்லலாம். இன்னொன்று இது ஒரு ஆற்றல் அழிவின்மை விதி அப்படிங்கிற ஒரு விஷயமாகவும் நம்ம வந்து கருதலாம்.
அப்போ நம்ம இந்த உயிர் அப்படிங்கிறத நம்ம எப்படி நம்ம உடலில் தக்க வைக்கிறதுன்னு பார்த்துட்டோம்னா, இப்போ மனிதனுக்கு என்னென்ன உணவுப் பொருள் சாப்பிட்டா அது உடம்புல உயிர் நிற்கும். ஒரு நாய்னா நாய் வந்து என்னென்ன அதனுடைய உடலுக்கு தேவையானது சாப்பிட்டா அதனுடைய உடலில் உயிர் நீண்ட காலத்துக்கு தங்கும். இதுதான் என்னென்னா நம்மளுடைய என்ன சொல்கிறது, மருத்துவம் அப்படிங்கிற நம்ம சொல்கிறோம். வைத்தியம், மருத்துவம், சிகிச்சை அப்படின்னு என்ன பல வார்த்தைகள் நம்ம சொல்லலாம். அப்போ நம்ம உயிரை நம்ம உயர்வாக மதிக்கணும். நம்ம உயிரை உயர்வாக மதிக்கலை அப்படின்னா நமக்கு உயர்வு ஏற்படாது, வீழ்ச்சி தான் ஏற்படும் அப்படிங்கிற இந்த காணொலி மூலமாக சொல்லிடுறேன். கண்டிப்பாக இந்த வார்த்தை, இந்த நான் சொல்லியிருக்கிற ஒரு பொருளானது, பொருளுரையானது, விளக்க உரையானது யாருமே சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய விஷயம். நீங்கள் எல்லா நூல்களையும், பழைய நூல்கள் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு நீங்கள் ஒரு எப்படின்னா ஒரு உடலையும் ஆரோக்கியமாக வைங்க, மனசையும் ஆரோக்கியமாக வச்சுங்க. அப்படி ரெண்டையும் ஆரோக்கியமாக வச்சா தான் இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளுக்கெல்லாம் நமக்கு ஒரு தெளிவான ஒரு என்ன சொல்கிற பாரம்பரியமான விடை. நம்ம முன்பு காலத்தில் பழங்கால பல ஆண்டுகளுக்கு முன்பு மறைஞ்சு போன விஷயங்களுமே நம்ம ஞானத்து மூலமாக உதிக்கும். இந்த ஞானத்து மூலமாக உதிக்கும் போது நம்ம அதை மற்றவங்களுக்கு சொல்லும் போது அதுக்கு ஒரு எதிர்கருத்து, பதில் கருத்து, மாற்று கருத்து இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒரு தன்மை, அந்த ஒரு நிலை தான் நமக்கு நம்மளுடைய உண்மையான வளர்ச்சி அப்படிங்கிற இந்த காணொலி மூலமாக சொல்லிக்கிறேன். இதை தயவுசெய்து உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகளுக்கோ, ஏன்னா இதில் மறைக்கிறதுக்கு எந்த விதமான இது 18 வயசுக்கு கீழே இருக்கவங்க பார்க்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் எதுவும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதை நீங்கள் குழந்தைகளுக்கு, நீங்கள் அல்லது சிறுவர்களுக்கு அல்லது இளைஞர்களுக்கு இது என்னுடைய காணொலி ஏதாவது போட்டு காமிக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா போட்டு காமிங்க. கண்டிப்பாக இந்த கருத்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க என்னுடைய யூடியூப் சேனலில். சப்ஸ்கிரைபர் ஆகிட்டிங்கன்னா இந்த மாதிரியான உயர்ந்த தகவல் விஷயங்கள் என் மூலமாக, என்னுடைய காணொலி மூலமாக உங்களுடைய செவிக்கு நேரடியாக வந்து சேரும்னு ஒரு அறுதியும் இறுதியுமாக உறுதியுமாக நான் அந்த காணொலியில் நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். இதே மாதிரி அடுத்த காணொலியிலையும் நான் இன்னும் வித்தியாசமான ஒரு புதிதான, அதாவது மறைஞ்சிருக்கிற ஒரு விஷயம் நமக்கு எப்போவுமே புதிதாக, அந்த புதிதான விஷயத்தை நான் உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.